வணக்க மக்களே நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம் நாம் தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை எடுத்துக்கொள்ளலாம் இதன் மூலமாக நமக்கு பக்க விளைவுகள் கிடையாது நிறைய மருத்துவன்மைகள் தான் கிடைக்கும் தொடர்ந்து நம்ம எலுமிச்சி ஜூஸ் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய முகத்தில் தோன்றக்கூடிய தோளில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகள் அந்த பிளாக் பிம்பிள்ஸ் எல்லாம் நமக்கு வந்து வராது முக சுருக்கங்கள் எல்லாத்தையுமே கியூர் பண்ணி நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் இறந்த செல்களை நீக்கி சர்மத்தை வந்து அழகாக எலுமிச்சை ஜூஸ் வந்து மாற்றி கொடுக்கும் வாய் துர்நாட்டத்தை நமக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து போக்கி சீரான சுவாசத்தை வந்து கொடுக்கும் நுரையீரல் தொற்றுகளை வந்து குறைக்கும் எந்த விதமான சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளுமே இருக்காது எலுமிச்சை ஜூஸ்ல உடலுக்கு தேவையான விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சுத்த இருக்கு இதனால இதை நம்ம எடுத்து போது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி பல விதமான நோய்களை வந்து வராமல் தருத்துக்கொள்ளலாம் குறிப்பாக சிறுநீரக கற்களை வந்து கரைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும் ஸோ இந்த நன்மைகள் மட்டும் கிடையாது மக்களுக்கு இன்னும் பல நன்மைகளை நமக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து செய்து அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம் அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான் இது போன்ற அப்டேட்ஸ்களை இங்கே தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய ஹெல்த் நியூஸ் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும் சரி வாங்க மக்களே இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் எலுமிச்சி ஜூஸ் நமக்கு பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர் அந்த ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கும் தொடர்ந்து நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இருக்க தன்மை எல்லாம் கியூர் ஆகிடும் ஸோ அந்த நரம்புகள் வந்து இயல்பாகவே சுருங்கி விரிய ஆரம்பிக்கும் ரத்த நாளங்களில் படிந்துடக்கூடிய கொழுப்புகள் அது எல்லாமே வந்து அகற்றப்படும் ஸோ அதனால் நமக்கு ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர் உயர் ரத்த அழுத்தம் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா ரத்த நாளங்கள் மிக இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு கொழுப்பு படிவுகள் எதுவும் இல்லாமல் இதயத்துக்கு வந்து ரத்தத்தை அனுப்ப ஆரம்பிக்கும் அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா பொட்டாசியம் சத்து தான் ஸோ எலுமி ஜூஸில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நரம்புகளினுடைய இருக்கத்தன்மையை வந்து கியூர் பண்ணி ரத்த நாளங்களை இயல்பாக செயல்பட வைக்கிறதால பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர் ரத்த ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிறப்போ அந்த பிரச்சனைலேருந்து விடுபட்டு விடலாம் தொடர்ந்து நம்ம ஒரு கிளாஸ் எலுமிச்சை ஜூஸ் எடுத்து கொள்ளும்போது உடல் எடை வந்து ஆரோக்கியமான முறையில் குறைய ஆரம்பிக்கும் வெது வெதுப்பான நீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து தினமும் காலையில் வெறும் வெய்ச்சி நம்ம பருகி வந்தோம்னா உடல் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ரால்கள் அந்த கொழுப்புகள் கரைந்து உடல் எடையை இதை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கிறதுக்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸோட மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும் ஸோ இந்த எலுமிச்சை ஜூஸ் உங்களுக்கு தேவையில்லாத கொழுப்பு சத்துகளை கரைத்து உங்களுக்கு மாற்றி விரைவில் நீங்க அளவுக்கு உடல் உங்களுக்கு குறைத்து கொடுக்கும் தொண்டை வலி சரியாக எலுமிச்சை ஜூஸ் வந்து கொள்ளலாம் குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ்ல வாய் கொப்பளிப்பதன் மூலமாக தொண்டை வலி மற்றும் தொண்டைக் குளாறுகளுக்கு தீர்வு தொண்டைவெளி தொண்டை கோளாறுகள் ஏற்படுது அப்படின்னா கிருமி தொற்றுகள் தொண்டையில் இருக்கின்றது அர்த்தம் ஸோ உயர்தர கிருமி நாசினியாக எலுமிச்சி ஜூஸ் விழுங்குவதால் எலுமிச்சு ஜூஸை நம்ம தொண்டையில் வந்து படும் கூடிய அளவுக்கு கொஞ்சம் நேரம் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் விழுங்கும் போது அந்த கிருமிகள் வந்து அழிக்கப்படும் அந்த நுண்ணுயிரை எதிர்த்து போராடி தொண்டை வெளி மற்றும் தொண்டை சார்ந்த பல பிரச்சனைகள் அந்த கோளாறுகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கும் நிவாரணம் பெறலாம் அந்த பிரச்சனையிலிருந்து எலுமிச்சை ஜூஸ் நம்ம போது ரத்த கொதிப்பு நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும் எலுமிச்சினுடைய மற்றொரு சிறப்பு பயன் என்ன அப்படின்னா அது நமக்கு ரத்த கொதிப்பை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும் நம்மளுடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக நம்மளை வச்சிருக்கும் ஓய்வழிவுக்கு நமக்கு ஸோ எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அதனால் ரத்த கொதிப்பெல்லாம் நமக்கு இருக்காது அந்த மன அழுத்தம்னு சொல்லுவோம் அந்த பிரச்சனை எல்லாம் இருக்காது செரட்டோனின் மற்றும் டோப்பமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்கள் வந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறது ரத்த கொதிப்பெல்லாம் குறையும் மன அழுத்தம் அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷனில் இருந்து விடுபடலாம் செரிமான பிரச்சனை நீங்கி போவதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம் நமது உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும் எனவே தினமும் நம்ம எலுமிச்சி ஜூஸ் எடுத்துக் கொள்ளும் போது நம்மளுடைய உடல் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் வெளியே கொண்டு போயிருந்தது செரிமான பிரச்சனைகளையும் நமக்கு வந்து இல்லாமல் போயிடும் அதனால செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு இருக்காது மூட்டு வலி குணமாகுவதற்கு நம்ம எலுமிச்சி ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம் நம்மளுடைய உடலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மூட்டு வலி பிரச்சனை நமக்கு வந்து ஏற்படலாம் ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அது கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக மூட்டு வலி பிரச்சனை விடுபடலாம் ஏன்னா எலுமிச்சி ஜூஸ் நமக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் எதையுமே வந்து வரவிடாது ஆஸ்டியோபுரோசிஸ் எலுமி மெழுவி நோய் மூட்டுவெளி எலும்புருக்கி முடக்குவாதம் போன்ற பல விதமான பிரச்சனைகளை சரி பண்ணிவிடும் அதனால மூட்டு வலியும் நமக்கு வந்து கியூர் ஆகிடும் பிஹெச் அளவுகள் நம்மளுடைய உடலில் வந்து சரியான அளவில் இருக்கிறதுக்கு எலுமிச்சி ஜூஸ் எடுத்துக்கலாம் நமது உடலில் வந்து அல்கல் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சி முக்கிய பங்கு வகிக்குது அமில பண்புகள் வந்து அதிகரிக்கும் போது நமக்கு உடல்நல குறைவு வந்து ஏற்படும் எலுமிச்சில் இந்த உடல்நல நமக்கு கியூர் பண்ணிவிடும் வச்சுக்கிறதுக்கு எலுமிச்சி ஜூஸ் எடுத்துக்கலாம் கல்லீரல் பிரச்சனைக்கு தீர்வு பெறுவதற்கு எலுமிச்சி ஜூஸ் எடுத்துக்கலாம் குறிப்பாக எலுமிச்சி ஜூஸ் வந்து கல்லீரல் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வந்து அழிக்கும் இதனால் கல்லீரல் வந்து சுத்தம் அடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விரைவில் வந்து தீர்வு தீர்வு பெறலாம் ஏன்னா கல்லீரல் வந்து தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை கியூர் பண்ணுறதுக்கு அதுவே வந்து முயற்சி பண்ணும் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வது மூலமாகவே செல்கள் எல்லாம் புதுப்பிச்சிக்கும் குறிப்பாக கழிவுகளை வந்து அகற்றிடும் அதே போல் கொழுப்புகள்லாம் படியமாக பாதுகாத்துக்கும் ஸோ அந்தளவுக்கு அதை பாதுகாத்துக்கிறதுக்கு உணவுகள் எடுத்துக்கணும் அதுக்கு நம்ம எலுமி ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா கல்லீரல் சுத்தமாக இருக்கும் எந்த விதமான பிரச்சனையுமே கல்லீரலில் ஏற்படாது மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளை எலுமிச்சை ஜூஸை சேர்த்துக்கொள்ளலாம் சீரற்ற குடல் இயக்கம் கடுமையான மலச்சிக்கல் சார்ந்தவர்கள்லாம் தொடர்ந்து எலுமி ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது செரிமானம் வந்து மேம்பட ஆரம்பிக்கும் கிடைக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை வந்து நிவாரணம் கிடைக்கும் அதாவது நம்ம உண்ணக்கூடிய உணவு வந்து மிக விரைவில் எளி எளிமையாக செரிமானம் அடையும் செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும் கழிவுகள் வந்து முறையாக அகற்றப்படும் கழிவுகள் அகற்றுவதில் இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு இருக்காது மலம் எளிமையாகவே வெளியேறிடும் எலுமி ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க உடலில் தேவையில்லாத கொழுப்பு சத்துக்கள் அந்த கொலஸ்ட்ரால்களை வச்சிருக்கிறவங்க அதிக எடை இருக்கிறவங்க சுகர் ப்ராப்ளத்தாக அவதிப்படுபவர்கள் சோ இவங்க எல்லாருமே வந்து தொடர்ந்து தினமும் ஒரு டம்ளர் எலும்பி ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம் ஸோ இப்படி எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமித் ஜூஸ் வந்து அந்த உடல் பொருமனோ அல்லது கொலஸ்ட்ராலோ அதிக எடை எடுக்கக்கூடிய பிரச்சனையோ பிபி சுகர் எல்லாத்தையுமே நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிவிடும் அந்த பிரச்சனையில் வந்து நாளடைவில் நம்ம விடுபடலாம் வயிற்று வலி வயிற்று உபுசம் நெஞ்சி எரிச்சல் வலி இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு ஒப்பற்ற சாராக உயர்தர கிருமி நாசினியாக ஒரு ஆன்டிபயோட்டிக்காக எலுமி ஜூஸ் வந்து செயல்படுது பொட்டாசியம் எலுமித் ஜூஸ் இருக்கிறதால தான் நமக்கு ரத்த அழுத்தம் அந்த எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணி நமக்கு ரத்த நாளங்கள் வந்து மிக இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சி இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புது இதனால நமக்கு பிபி கண்ட்ரோலாக இருக்கிறதால ரத்த நாளங்கள் வந்து மிக இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும் இதய துவிப்பும் சீராக இருக்கும் மாரடைப்பு பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு வாழலாம் ஸோ இம்யூன் பவர் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணும் கனிகள்லேயே மதியுக மந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய குணத்தை பெற்றது எலுமிச்சை ஜூஸ் நமக்கு கட்டழகு மேனியை திருப்பி தரக்கூடியது எலுமிச்சை ஜூஸ் அதாவது கடல் உப்பினால் உடல் உப்பிய மனிதர்கள்லாம் உடம்பு வந்து உப்பி போது எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கூடும் போது கட்டழகு மேனிப்பரலாம் எலுமிச்சை பழம் நமக்கு பித்த வந்து போக்கும் தலைவெளியை தீர்க்கும் மலச்சிக்கலை வந்து விளக்கும் தொண்டை வெளியை போக்கும் வாந்தியை நிறுத்தும் கிருமிகளை உழைக்கும் பல் நோய்களை குணப்படுத்தும் சரும நோய்களை குணப்படுத்தும் டேன்சலை தடுக்கும் விஷத்தை முறிக்கும் வாய்ப்புண்ணை ஆற்றும் கடிக்கு உதவும் மஞ்சள் காமாலியை நீக்கும் வீக்கத்தை குறைக்கும் வாயுவை அகற்றும் பசியை உண்டாக்கும் விரல் சுற்றிற்கு உதவும் யானைக்கால் வியாதியை குணப்படுத்தும் எலுமிச்சம்படம் நீரிலும் காற்றிலும் ஏற்படக்கூடிய கதிரியக்க அபாயத்தை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கு அது எலுமிச்ச தோல் இருக்கக்கூடிய என்ற சத்துக்கு இருக்கு தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் போது இந்த நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் குறிப்பாக வந்து பார்க்கணும் அப்படின்னா இப்போ நம்ம நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த எலுமிச்சி ஜூஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா கதிரியக்கத்தை தாங்கி நம்மளால் தப்ப தப்ப வைக்கிறது தப்புறதுக்கு முத உதவிகரமாக இருக்கும் புற்றுநோய்காரர்களுக்கு எக்ஸை சிகிச்சையால் ஏற்படக்கூடிய கதிரியக்க தீங்கை அந்த டிஸ்அட்வான்டேஜஸ் எல்லாமே வந்து எலுமிச்சை ஜூஸ் வந்து தடுத்துரும் விளையாட்டு ஓட்டப்பந்தயம் கடுமையான வேலை இதனால் ஏற்படக்கூடிய கலைப்பை நீக்கிறதுக்கு நம்ம ஒரு டம்ளர் எலுமிச்சி ஜூஸ் வந்து குடித்தோம் அப்படின்னாலோ அல்லது நம்ம ஒரே ஒரு எலுமிச்சை வந்து எடுத்து கடிச்சு அதோடைய சாற்றை வந்து பிழிஞ்சு நம்ம எடுத்துக்கிட்டோம் சர்க்கரை போடாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா கூட அல்லது சர்க்கரை போட்டு சாப்பிட்டோம்னா கூட உடலில் வந்து உடனடியாக எனர்ஜி கிடைக்க ஆரம்பிக்கும் உடலுக்கு உடனடியாக ஆற்றல் கிடைக்க ஆரம்பித்து ஒரு விதமான ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆன ஒரு புத்துணர்ச்சி கிடைக்க ஆரம்பிக்கும் தெம்பு ஏற்படும் அதனால தொடர்ந்து நீங்க எலுமிச்சி ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள் இதன் மூலமாக நிறைய கிடைக்க கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமோட வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலாம் அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம் நன்றி மக்களை